வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நான் ஷார்ட்ஸ் வீடியோவும் போடுறேன், லென்த் வீடியோவும் போடுறேன். ஆ என்ன மேவரி? ஓ சொல்லணுமா? இது என்னது? ஏபிசி சொல்லணுமா? நான் சொல்லி தரணுமா மேவரி? இது என்ன? இது என்னது? ஆ ஏ. இது பி. Very good. இது என்னது? இது என்னது? சி. இது டி. படி இப்படி. இது என்னது? இது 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 மாதிரி எல்லாம் காயா காக்கா. வயசான காலத்தில் பேரன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு சந்தோஷம்தான். காலைல எந்திரிச்சு வந்துட்டான். கரெக்டாக என் கூடயே தான் இருப்பான், விளையாடின்னு இருப்பான். என்ன மாதிரி படி படி. கா காக்கா காக்கா காக்கா. ஆ அது என்னது? பால். காக்கா அவர் ஜோக்கர் ஜோக்கர். ஓகே, காலைல சாப்பிடல, சாப்பிட்றதுக்கு இன்னி தான் உண்மையில வெயிட் பண்ணுறேன். ஏன் தெரியுங்களா? நேற்று நைட்டு என் ஒய்ஃப் தூங்குற பண்ணேன், நான் தூங்குற மணி ஒன்றரை. அந்த கொள்ளு பொடி பருப்பு பொடியெல்லாம் செஞ்சுருந்தாங்க. கொள்ளு பொடி ஃபஸ்ட் டைம் செஞ்சாங்க, நல்லா வாசனையாக இருந்துச்சு. அதான் வெயிட் பண்ணேன் காலைல எப்படா எந்திரிக்கலான்ட்டு. எந்திரிச்சு எந்திரிச்சு கீழே தம்பியெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு தோசை சுட்டு கொடுத்துட்டு ஒரு கொள்ளு பொடி மாய் வெளியே கதவு தாவல் போடு. வரான் பாரு வரான் பாரு, நேராக தப்பு தப்பு தப்புன்னு படிக்கிட்டு விடுவான். ஒரு கொள்ளு பொடி தோசை சாப்பிட்லான்ட்டு. ஆக்சுவலாக கொள்ளு உடம்புக்கு நல்லது மாதிரி. ஐயோ எது மேலே ஏறான் பாருங்க. போய் அந்த கல்லை போடுறான், இவன். கீழே வந்துருப்பான். அதாவது பசங்க இருக்கிற வீட்டில் பசங்க மேலேயே கண்ணு இருக்கணும், குழந்தைங்க மேலேயே. இது மேலே ஏறான் பாருங்க, இது மேலே ஏறி அது மேலே ஏறான் பாருங்க. ம் பார்த்துட்டே இருக்கும், நடிக்க வந்துடும். உக்கார் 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 உக்கார். ம் ம் என்னது அது? ம் கூடயே இருக்கணும். ம் என்னது அது? இந்த இந்த ஓப்பன் இந்த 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 சாப்பிடு. திராட்சை காஞ்சி. அதான் பொடி தோசை மாதிரி ஒன்று ஒன்றா சாப்பிடு. ஒன்றை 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 தான் சார். நல்லா திட்டமாக சாப்பிடுது. சாப்பிடு. No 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 no. Ah close close. இந்த எல்மாந்த எல்மாந்த எல்லாம் சிஐடி எல்மாந்த எல்மாந்த எங்க சார். குட். அவ்வளோதான், கரெக்டாக கொடுத்துட்டேன். இன்னும் பேசுகிறேன்னா நம்மளதெல்லாம் வீடெல்லாம் கண்டென்ட்டெல்லாம் இருக்காதுங்க. நம்ம என்ன நினச்சி மனசில் பேசுகிறோமோ அதுதான் நம்மளுக்கு கண்டென்ட்டை. ஆ கொள்ளு பொடி, அது ஒரு தோசை ஊற்றி கொள்ளு பொடி செய்ய சொல்லியிருக்கேன். இவன் விட்டு போகிறதுக்கும் பயமாக இருக்கேன்.
ஒய்ஃப் வந்து தோசை சுடுறாங்க. மீராமாய் கீழே போயிட்டாங்களா? ஆ ஒரு நிமிஷம் வரேன். விளையாடு, அம்பாடு விளையாடிட்டு இருப்பான். அப்புறம்
ପିଲାକୁ ପାଣି ଦେବ।
இது நான் உனக்கா குழந்தைக்கா?
எனக்கு
சாப்பிடு சாப்பிடு.
କାଇଁ ଖାଇବା ନା ପାଣି ଦେବେ।
காய் கைதர் ஆகே திராட்சையா?
திராட்சை திராட்சை காஞ்சி திராட்சை திராட்சை ना खड़ी है उन्हें चेक कर। आगे मारी आगे திராட்சை खाना जो नहीं खाना के காஞ்சி தான் விளையாடிட்டு இருப்பான். மீராமாய் இன்னைக்கு டோனட் என்ன டோனட் பண்ண போகிறேன் இன்னைக்கு?
ஆ சொல்லுங்க. இன்னைக்கு வந்து ஃபில்டு டோனட்.
ஃபில்டு டோனட்டா?
ஆமாம், இல்லைன்னா பாம்புலனின்னு சொல்லுவாங்க.
அது முறுக்கு மாதிரி இருக்கிறது என்ன டோனட் அது?
அது வந்து கிளேஸ் டோனட், நார்மல் டோனட் அது.
நடுவில் ஓட்டை இருக்கு.
இது வந்து ஃபில் டோனட்.
ம்
உள்ளே வந்து சாக்லேட் ஃபில் ஆகிருக்கும் உங்களுக்கு.
முன்னாடி ஃபில் பண்ண போகிறேன்.
ஆமாம்.
பண்ணிட்டு விட்டுருவியா அதில்?
ஆஹா, இல்லை இல்லை, ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபில் பண்ணுவேன்.
ஃபில் பண்ணணும்.
ஆமாம்
ஓகே ஓகே. இது இன்றைக்கி வந்து திருவிக்கா நகர் போகுது இல்லை இது?
ஆமாம்.
சரி ஓகே. இன்னைக்கு ஃபில்டு டோனட் பண்ணியிருக்கேன்
ஏதோ ப்ரூஃபிங்காக வச்சுருக்கேன்.
கம்மி. ஓ இந்த நான் வந்து நடுவில் ஹோல்ஸ் இருக்குன்னு நினச்சேன்.
இல்லை இல்லை, அது வந்து
இது வந்து ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஃபில் பண்ணுறது.
ஆ ஆமாம், எக்ஸ்ட்ரா ஒன்று பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே.
ஃபில் பண்ணிவிட்டு எப்படி இருக்கு பா காமிக்கலாம்.
ஃபில் பண்ணுறது காமிக்கிறியா?
ஆ
ஆட கடிக்கணும் ஆட கடி காய் கடியா.
Right okay. அது அப்படி கொஞ்ச நேரம் அதிலே இருக்கணும்ல இந்த ஊறணும்.
ஆமாம், One hour.
One hour ஊறணும்.
இப்போ இந்த சைஸ் வந்து கொஞ்சம் டபுள் ஆகும் ஆக்சுவலி.
ஓ ஓ
டபுள் ஆன அப்புறம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும்.
Okay okay okay. அம்மா எனக்கு ஒரு தோசை கொள்ளுப்பொடி ஓகேவா? இது யார் இந்த தோசை?
உங்களுக்கு தான்.
எனக்கா? ம் சரி. அம்மா கொள்ளுப்பொடி எத்தணுவா? இன்றைக்கி என்ன ஐடியா, எப்படி நீ போக போகிற? மெட்ரோவா காரா?
நீங்கள் வெளில போயிடுறீங்கல்ல, ஸோ நான் ஆ அங்கே போயிடுறீங்க.
நான் திருவிக்கா நகர் டெலிவரி கொடுக்க போகிறேன்.
இது வந்து ஆப்போசிட் சைடு தான் புரசைவாக்கம்.
ம்
ஸோ அங்கே போயிட்டு போக முடியாது. அதனால நான் மெட்ரோவில் போயிடுறேன் நான் மோஸ்ட்.
மெட்ரோவில் பத்திரமா கேட்க எடுத்துன்னு போ. சப்போஸ் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கிளம்புனா அது அது வேறு ட்ரெஸ், இது வேறு, இந்த பக்கம் வேறு வேறு மாதிரி வருது.
ஆ ஆமாம்.
Okay okay okay. இன்னும் ஒரு தோசை ஊற்றிடுறேன் எனக்கு.
ஆ
ட்ராகன் பழம் சீசனானு தெரில. ஒரு கிலோ நூறுரூவா. நாவல் பழம் பணம் தர வரேன். போடுங்க. நாவல் பழம் வெயில் சுவீர்னு அடிக்குது.
வேற இன்னொரு தோசை ஊத்துறேங்க.
பழம் ஊற்று ஊற்றணும் ஒன்று. இன்னும்
தோசையா?
ஆ தெரியல.
என்னது மீராமாய் கொள்ளு பொடி எப்படி இருக்கு?
சுதர்ஷன் நல்லா இருக்கான் கொள்ளு பொடி.
சூப்பராக இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
வேற லெவல்.
நம்மளது எனக்கு தோசை தான். இது என்ன சட்னி? குழந்தைங்க பண்ணதா?
பாப்பா பண்ண.
நீ ஆயில் ஊற்றிருக்கல்ல, நான் ஆயில் ஊற்ற மாட்டேன்.
ம்
ஏ மாரி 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 வா வாங்க.
சூப்பராக
நம்ம வீட்டில் இன்னைக்கு தோசை கொள்ளு பொடி. மீராமாய் நல்லா இருக்குன்ட்டாங்க. நீ ஆயில் ஊற்றிருக்கல, நான் ஆயில் ஊற்றிக்க மாட்டேன், அப்படியே சாப்பிட்ருவோம்.
சூப்பராக இருக்கு. ஆமாம்.
மாதிரி வாங்க சாப்பிடலாம். மினி வாங்க, மினி வாங்க. கோவிந்தா கோவிந்தா மினி கோவிந்தா மினி கோவிந்தா.
சாய்பாபா மினி.
சாய்பாபா சாய்பாபா.
ஓம் நமக சங்கி.
ஓம் நம மினி, ஓம் நம, ஓம் நம, ஓம் மினி.
வாயில திராட்சை வச்சிட்டு இருக்கா.
ஆமாம் ஆமாம். ஓ நம சொல்ல ஆரம்பிச்சார். ஏன்னா பூ தந்தா எடுத்து உடனே ஓம் நமஹன்றான்.
I love you Sangi.
I love you, I love you Mani,
I love you.
I love you. இப்போ இவனுக்கு வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று தானே மொட்டை அடிக்க போகிறோம்.
நான் ఉంటది అక్క ఉంటది.
ஆஹா உட்காம்பா. ஆஹா ஆஹா.
அவனுக்கு
காஃபி ஓகே.
ம் சொகசாமாய் இட்லி பொடி கொள்ளு பொடி சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குல்ல?
கொல்லு படுத்த கொஞ்சம். ம் போய் டேஸ்ட் இருக்கும்.
வாங்க கொள்ளு பொடி வாங்கி பாருங்க. நம்மக்கிட்ட வாசனை வரும், டேஸ்ட் நல்லா இருக்கும். இட்லி பொடியோட கொள்ளு பொடி நல்லா இருக்கும்.
ம்
ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ ஆ நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஆனால் கண்டென்ட் வீடியோ போடுங்க, கண்டென்ட் வீடியோ போடுங்கன்ட்டு. நம்ம வீடியோ கண்டென்ட்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சாதாரணமாக உங்கள் வீட்டில் உங்கள் அண்ணனோ தம்பியோ அப்பாவோ எப்படி உங்கள் ஃபேமிலி இருக்காங்க, நம்ம வீடியோ அது மாதிரி தான் இருக்கும். நம்ம வீடியோ சக்ஸஸாக அதுதான். எடிட்டிங் கட்டிங் எதுவுமே இருக்காது, அப்படியே போயினே இருக்கும். நிறைய பேர் பிடிச்சிருக்கு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம வீடியோ வந்து ஆரம்பத்துலேருந்து ஒரு சின்ன வீட்டில் ஒரு இந்த சிமெண்ட் ஷீட் போட்ட வீட்டிலேருந்து நாங்கள் வீடியோ பார்த்தோம். அப்போதுலேருந்து எத்தனை பேர் வீடியோ பார்க்குறாங்கன்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அப்போது ஒரு இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாங்க. இந்த மாதிரி இந்த இந்த ஆ ஆ ஆ ஆ அம்மா அம்மா சொல்லு அம்மா கதை மூடு கதை மூடு.
எனக்கு ஓட்டல.
நேற்று நைட்டு வந்து அவன் வேணான்ட்டான். நேற்று நைட்டு வந்து எதாச்சும் எந்திரிச்சு பார்த்தா கர்ற கர்னு கடையில் தேய்ச்சிருந்தாங்க ஒய்ஃபு.
ஒன்றரை மணிக்கு கொள்ளு பொடி பேக் பண்ணி தூங்க தூங்குறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு ஆயிடுச்சு. அதாவது கஷ்டத்துக்கு நஷ்டம் ஜாஸ்தின்னுவாங்க. நைட்டு ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கெலாம் இந்த செஞ்சு மொள வீட்டில் இப்போலாம் அரைச்சிடுறது. இது பண்ணி ஒரு பிரதர் நம்மக்கிட்ட வாங்கினார். ரசப்பொடி அப்புறம் வேறு இட்லி பொடி எதுவும் வாங்கினார். சிஸ்டர் அனுப்புங்க சிஸ்டர் சொல்லி அனுப்பிச்சாச்சு. காசு வரவே இல்லை. நானும் கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு தடவை மெசேஜ் பண்ணி தான் இருக்கேன்.
ஆனா அவர் மட்டும்தான், மத்தபடிக்கு வேற யாருமே அந்த மாதிரி பண்ணல.
ஆ அந்த ஒருத்தர் மட்டும்தான் காசு தரல.
கரெக்டா எல்லாருமே ப்ராம்ப்டா வாங்குறாங்க. ஒருத்தர் மட்டும்தான், மத்தபடி எல்லாருமே கரெக்டா கொடுக்குறாங்க.
நல்லா கெ ஜென்யூன் பார்ட்டி.
ஜென்யூன் ஜென்யூனா இருக்கிறாங்க.
நம்ம சப்ஸ்கிரைப் இல்லாமல் கெத்து. இதுவரைக்கும் ஒரு பேமெண்ட் கூட கண்டிட்டது கிடையாது. அமிச்சப்புறம் காசு வந்துடும். இல்லை காசு வந்தப்புறம் அனுப்புவோம். எவ்வளோ பேருக்கு அமிச்சாச்சு இல்லை? ஒரு
மோஸ்ட்லி வந்து எனக்கு முதல்லயே கொடுத்துருவாங்க பேமெண்ட்.
ஒரு ஆயிரம் பேர் மேலே அமிச்சிருக்க நம்ம இருக்கும். ஆயிரம் பேர் மேலே அமிச்சிருக்கோம்.
ஆ அனுப்பிச்சு
ஆயிரம் பேர் மேலே அமிச்சிருக்கோம். அதில் ஆயிரம் பேர் மேலே எல்லாமே கரெக்டாக காசு கொடுத்துருவாங்க. அந்த ஒரு பிரதர் மட்டும்தான் காசு கொடுக்கல. அந்த பிரதர் இந்த வீடியோ பார்க்குறே தெரில. பிரதர் நீங்கள் கடைக்கு போகிறீங்க, பொருள் வாங்குறீங்க, காசு கொடுக்காம வருவீங்க? காசு கொடுத்து தானே வருவீங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட பொருள் வாங்கியிருக்கீங்க, கொஞ்சம் காசு அனுப்புங்க பிரதர் தயவு செஞ்சு. ஏன்னா நைட்டு ஒன்றரை மணி ரெண்டரை மணி மூணு மணி நைட்டெல்லாம் கண்ணு வச்சு கடலை வறுத்து நல்லா காய வச்சு வறுத்து நாங்கள்லாம் தரோம். நாங்களும் கஷ்டப்படுறோம் இல்லையா? அந்த கஷ்டப்பட்ட காசு தான் நாங்கள் கேட்குறோம், வேறு எதுவும் கேட்கல. ஓகே, thank you சொல்லிட்டேன். பார்க்கலாம் நம்ம பிரதர் அந்த பிரதர் பார்த்தாலும் பார்க்கலாம் வீடியோவை.
பரவாயில்ல, கொடுக்கலன்னா ஒன்றும்
சரி கொடுத்தா பரவாயில்ல, இல்லை பரவாயில்ல விட்டுருங்க. இன்னும் ரொம்ப கஷ்டமாக தான் விட்டுருங்க. ஓகேவா? சரி, thank you. மருமக இந்த
இல்லை. எனக்கு வந்து ஆக்சுவலாக என்னன்னா, கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை. என்னன்னா அட்லீஸ்ட் அவர் வந்து ஒரு வாய்ஸ் நோட்டில் சாரி சிஸ்டர் இது கொடுக்க முடியல, பரவாயில்ல நான் நெக்ஸ்ட் டைம் வேணால் பார்த்துக்கிறேன்னு அப்படி சொல்லி ஒன்று சொல்லியிருந்தா கூட எனக்கு வந்து சரின்னு விட்டுடுவேன் நான்.
அப்படியே விட்டாரு.
ஒன்றுமே ப பதிலும் சொல்ல ஒன்றுமே சொல்ல. அதுதான் அதுதான் எனக்கு.
என்ன வாங்கிறேன் நம்ம கிட்ட? என்ன வாங்கினாரு?
இது இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, அதெல்லாம் சாம்பார் தூள் வாங்கியிருக்காரு.
இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, சாம்பார் தூள் வாங்கின ஒரு காசு கொடுக்கவே இல்லை. என்ன பண்ணுறதுங்க, பிஸ்னஸ் தான் அப்படி தான். நான் தான் தான் இப்போ நான் போய் பொருள், நீங்கள் போய் கடை பொருளை கடை வாங்கினீங்கன்னா பொருள் வாங்கிட்டு காசு கொடுப்பீங்களே, நம்மகிட்ட பொருள் வாங்கிட்டு காசு தர மாட்டேங்க. அதுதான் கஷ்டமாக இருக்கும். அதான் சொன்னியா, கஷ்டம் தான் நஷ்டம் ஜாஸ்தின்னு.
மாவி
மாறி மாறி அம்மா போகிறேன்.
காய் தைக்கிறது.